அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பரீத், சமூக ஆர்வலர், பத்திரிகையாளர். எல்லாருக்கும் நல்லா தெரியும். இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, தமிழக அரசியல், அந்த தேர்தல் களத்தை பற்றி. அதாவது ரெண்டு கூட்டணி பாருங்கள், எவ்வளவு வலுவாக இருக்குது அப்படின்றது. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகள் பாருங்கள், காங்கிரஸ் சேர்ந்துருக்கு, கம்யூனிஸ்ட்டு ரெண்டு சேர்ந்துருக்கு, மதிமுக சேர்ந்துருக்கு, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு சேர்ந்துருக்கு, இந்த முன்னணி கழகங்கள் அந்த அவங்க சேதுராமன், ஸ்ரீதர் வாண்டையார் இவங்க சேர்ந்துருக்காங்க. அப்புறம் வாழ்வுரிமை கட்சியாக வேல்முருகன். ஆக வந்து பலமான ஒரு கூட்டணியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. மெயினான கூட்டணியில் வந்து பிரதான எதிர்க்கு கட்சின்னு பார்த்தோம்னா காங்கிரஸ் சேர்ந்துருக்கு, அதை மனசில் வச்சுக்கணும். இப்போ அதிமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி பிஜேபி உள்ளே வந்துருச்சு. அது வந்து வளர்ச்சி அடைந்த நிலையில் எடப்பாடியார் வந்து பிஜேபியை சேர்த்துருக்கிறாரு. அதோட அந்த பாரதிய ஜனதா உள்ளே வந்ததுனால தினகரன் ஆட்டோமேட்டிக்காக வர்றாரு, வேறு வழியே கிடையாது. ஓபிஎஸ் உள்ளே வர்றாரு. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒன்று இருக்குது, ஜான் பாண்டியன் உள்ளே வர்றாரு. அப்புறம் வாசன் வர்றாரு. அவர் காங்கிரஸ் எதிர்த்து ஒரு வலுவான ஒரு கட்சியை அமைச்சு அவர் நடத்திக்கிட்டு இருக்கிறார். வாசன் வர்றார். ஆக பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் ரெண்டும் மோதுது. அப்போ பாருங்க, இப்போ வர்ற கருத்து கணிப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயோட வளர்ச்சி என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. எல்லாரும் மண்டகாஞ்சு போய் தான் கருத்து கணிப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. புது சக்தி என்ன வாக்குகள் வாங்க போகுதுங்கிறது யாருக்குமே தெரியாத ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் இப்போ நம்ம வந்து எதை வந்து நம்ம கன்சிடர் பண்ணோம்னா, இப்போ முடிவுகள், கருத்து கணிப்பு முடிவுகள் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் ஒரு 6% வரையும் சொல்கிறாங்க. 5% 6% வித்தியாசம். திமுக திரும்ப ஆட்சியை பிடிக்கும், ஆனால் வித்தியாசம் வந்து 5 to 6ன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ விஜய் எந்த கட்சி ஓட்டை பிரிக்கிறாரோ அந்த கட்சி தோக்க போகுது. அதில் வந்து நல்லா தெரியுது. இது வந்து இனிமேல் போக போகத்தே வந்து கண்டுபிடிக்க முடியும் அந்த யார் வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்னு. நான் ஒரு சம்பவத்தை நினைவுகூர கடமைப்பட்டிருக்கிறேன். 1980ல் காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்து 50-50 சீட்டுகளை பிரித்து போட்டிக்கிட்டாங்க எம்ஜிஆரை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு. ஆனால் தோற்று போயிட்டாங்க. அந்த இணக்கமான கூட்டணியை அன்னைக்கு கிடையாது. அது மாதிரி என்ன சொல்ல வர்றேன்னா, எடப்பாடியார் மிகவும் ரொம்ப சாதுரியமாக காய் நகர்த்தணும். பாரதிய ஜனதா கூட்டணின்னு வந்துட்டா இந்த தொண்டர்களும் அந்த தொண்டர்களும் ரொம்ப ஒருமித்து இணைந்து செயல்படணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அது போக வேறு கூட்டணிகள் யார் வந்தாலும், தினகரன் தொண்டர்கள் இருக்காங்களா, ஓபிஎஸ் தொண்டர்கள் இருக்காங்களா, அவங்களும் இணக்கமாக உள்ளே வரணும். அப்போத்தே அந்த வெற்றிக்கனியை பறிக்க முடியும். இதை வந்து அதிமுக தலைமை சரியாக புரிஞ்சுக்கிட்டு வந்து நிச்சயமாக வந்து காய் நகர்த்தணும், அவர்களையும் இணைச்சி கொண்டு போகணும். அப்போதான் கூட்டணி வந்து சரியாக வலுவான கூட்டணி, பலமான கூட்டணியாக இருக்க முடியுங்கிறது அதிமுக தொண்டர்களோட கருத்து.